TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஸோ வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த டாப்பிக்கை அந்த லெசனை வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே நல்லா கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகே, இப்போ ஆல்ரெடி வந்து 6 to 10 வரைக்குமே வந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை ப்ராக்டிஸ் பண்ணவங்க அடுத்த ஸ்டேஜான +1 +2 தமிழ் சிறப்பு தமிழ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஸோ வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டும் திருப்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஓகே, அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், ஆல்ரெடி 6 to 10 வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டுக்கான அந்த டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 தமிழ், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ், இந்த புத்தகத்திலிருந்து நம்ம டெஸ்ட் சீரிஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தமிழை பொறுத்த மட்டும் ஒரு சிலர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் 10th புக்கை மட்டும் படித்தா போதும் தானே, எதுக்கு நம்ம எல்லாத்தையும் போட்டு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு போட்டித் தேர்வு இருக்குது, நம்ம அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு புக்கில் இருந்து மட்டுமே வந்து வினாக்கள் கேட்க மாட்டாங்க. ஓகே, இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸில் என்ன இருக்கோ அது சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே வந்து நம்மளுடைய நாலேஜில் வந்து அப்டேட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து நல்ல மார்க் எடுங்க, 50க்கு 50, 100க்கு 100 எடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். தமிழ் தகுதி தேர்வு தகுதி அடைஞ்சால் மட்டும் போதுமானது. 50 கொஸ்டின் இருக்குது. இந்த 50 கொஸ்டினுக்கு 25 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸு. ஓகே, 24, 23, 20 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயிலு. அப்போ இந்த மார்க்கு கூட எடுக்காமல் ப்ரீவியஸாக நடந்த ஒரு சில எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கம்மியான மார்க்கும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வில் நல்ல மார்க் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் major psychology, current affair, GK அதுலேயுமே வந்து நல்ல மார்க் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது மட்டும்தான் நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி நான் இண்டிவிஜுவலாக படிக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலையில் அமர முடியும். ஓகே, அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து 10ஆம் புக்கை மட்டும்தான் படிக்க சொன்னாங்க, இந்த லெசனை மட்டும்தான் படிக்க சொன்னாங்க, ஸோ நான் இதை மட்டும் படித்து பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆக முடியாது. ஏன்னா ப்ரீவியஸாக நடைபெற்ற எக்ஸாமில் அந்த புக்கை மட்டும் படித்து நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 படித்தேன், போன வருஷம் டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், போன வருஷம் பிஓ எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ இந்த வருஷம் நான் வந்து படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஒரு தமிழ் டீச்சராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோட ஒரு ஆணவத்தோட இல்லாமல் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த டாப்பிக்கை அந்த லெசனை வந்து ரிவைஸ் பண்ணுங்க. அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே நல்லா கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகே, அப்படி இல்லை நான் வந்து போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆக முடியாது. ஓகே, ஏன்னா கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த மட்டும் போன வருஷம் கேட்ட மாதிரியே வந்து இந்த வருஷம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த வருஷம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். சேம் டைம் வந்து தமிழை பொறுத்த மட்டும் ஆசிரியர்கள் பெயர்கள், சேம் டைம் வந்து அவர்கள் எழுதிய நூல்கள், அவர்கள் எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, தமிழுக்கு செய்த தொண்டுகள் என்ன, சேம் டைம் வந்து திருக்குறளை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு நூலை வச்சுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அது எல்லாத்துக்குமே நமக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர எதுவுமே தெரியாமல் சும்மா படித்தோம் 10ல் 11 போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ பாயிண்ட் is நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஆல்ரெடி வந்து 6 to 10th வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணி கொஸ்டின் எல்லாத்தையுமே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து 6 to அதாவது +1 +2 தமிழ், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ், அதுக்குமே வந்து டெஸ்ட்டு வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து அட்டன் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா உங்கள் ஒருத்தருக்காக வந்து எந்த விதமான டெஸ்ட்டையுமே வந்து சேஞ்ச் பண்ண மாட்டோம். அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் என்ன அறிவுரை கொடுக்குமோ அதே தான் வந்து உங்களுக்கும் வந்து வரும். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் 10th book மட்டும்தான் படிப்பேன், ஃபர்தராக வந்து படிக்க மாட்டேன், நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னா அது வந்து உங்களுடைய சாய்ஸ். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, 6 to 12th வரைக்குள்ள தமிழ் புத்தகம், +1 +2 சிறப்பு தமிழ் புத்தகம் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக படிக்க தான் செய்யணும். எப்போதுமே வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து லிமிட்டடாக படிக்காமல் அன்லிமிட்டடாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், தமிழ் தகுதி தேர்வு வந்து நமக்கு வந்து ஸ்கோரிங் மார்க் கிடையாது, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து இவ்வளவு எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இவ்வளவு எஃபோர்ட் போட்டால் தான் ஜஸ்ட் பாஸ் ஆகுது ஆக முடியும். ஓகே, அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், ஜஸ்ட் பார்த்துக்கிருவேன், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து படிப்பேன் அப்படின்னா பாசிபிள் கிடையாது. ஏன்னா கொஸ்டின் வந்து எப்படி வேணால் கேட்பாங்க, எங்கேருந்து வேணால் கேட்பாங்க. கொஸ்டின் எதுக்கு இப்படி நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி போர்டு கிட்டே போய் நம்ம வந்து ஆர்குமெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன அறிவுரை தரமோ அதை நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வரப்போது, ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயிலாக போக போகிறீங்க, அவ்வளோதான். ஓகே, கடினமான வார்த்தை, பட் அதுதான் ஃபேக்ட். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி வந்து 6 to 10th வரைக்குமே வந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை ப்ராக்டிஸ் பண்ணவங்க அடுத்த ஸ்டேஜான +1 +2 தமிழ் சிறப்பு தமிழ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா அந்த தமிழ் தகுதி தேர்வு குரூப்பை ஸ்க்ரால் பண்ணிட்டு அதில் கிட்டத்தட்ட 800 வினாக்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து தயவு செய்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, இதுக்கப்புறமா +1 +2 தமிழ், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழுமே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்குங்க. படித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது, படிக்கல அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஏதாவது ஒரு 5 கொஸ்டினோ ஒரு 3 கொஸ்டினோ கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அட்வான்ஸாக நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து 6 to 12 வரைக்கும் தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ் புத்தகம், அதுவுமே வந்து டெஸ்ட்டு வந்து நம்ம கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து சார் நான் வந்து school English medium, college English medium, BEd கூட நான் வந்து English மீடியம், எனக்கு வந்து தமிழ் வந்து வரவே செய்யலை அப்படின்லாம் வந்து சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்க. ஃபீல் பண்ணவே வேண்டாம். நம்ம டெஸ்ட்டை நீங்கள் டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து வராத தமிழ் கூட ஈஸியாக நம்மளால் மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு பாஸ் ஆகாது முடியும் நம்மளால். ஏன்னா நிறைய பேர் வந்து 1ஆப்லேருந்து 12th வரைக்குமே வந்து English மீடியம் படிச்சிருப்பாங்க. யூஜி, பிஜி, பிஎட் எல்லாமே English மீடியம். அப்படி இருக்கும்போது தமிழ் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தமிழை உங்கள் குழந்தைங்க கிட்ட இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மேஜரில் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அசால்ட்டாக நம்ம லாஸ்ட்டாக படிச்சுக்கலாம், இது வந்து ஈஸியாக தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எக்காரணம் கொண்டும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இருக்கக்கூடாது. சேம் டைம் வந்து அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, இந்த யூடியூப்ல இப்படி சொன்னாங்க, அதெல்லாம் வந்து கதைக்காகாது. ஓகே, நாங்கள் என்ன அறிவுரை தரமோ அந்த அறிவுரையை நம்ம அகாடமியில் உள்ள ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு படிச்சு தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு தேவை வேலை, எங்களுக்கு தேவை ரிசல்ட்டு. ஓகே, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு உள்ளவங்க மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன அறிவுரை தரமோ அதை வந்து ஏற்று படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது உங்களோட சாய்ஸ். ஓகே, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எப்போதுமே வந்து ஒரு வழி காட்டுதோம் அப்படின்னா அந்த வழியில போறவங்க வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, மற்றவங்களை நீங்க பார்க்கீங்க அப்படின்னா உங்க வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன சொல்றோமோ அதுவுமே வந்து உங்க தலையில வந்து ஏறாது. அப்படி இருக்கும்போது என்னதான் சொன்னாலுமே வந்து உங்க நாலேஜ் வந்து அவங்க அவங்க அப்படிதான் போகுமே தவிர நாங்கள் என்ன சொல்றோமோ அது வந்து நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய டீச்சர்ஸ் வந்து இதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க.
OMR சீட்டோட மார்க் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து ரிப்போர்ட் பண்ணுறேங்க. இதை லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வரக்கூடிய +1 +2 தமிழ் புத்தகம், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ், இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மார்க்குமே வந்து நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. ஸோ இந்த வீடியோ அப்லோடு ஆகிற டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்ன டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தமிழ் பாடத்தில் இருந்து டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ ஃபர்தராக அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்கும், அதாவது மேஜர் சம்மந்தப்பட்ட டெஸ்ட் என்ன அப்படின்னு நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.